உயர்கல்வியில் மாணவர்களுடைய உரிமையை பல்கலைக்கழக அதிகாரத்தை பறிப்பதற்கு ஒன்றிய அரசின் கைப்பாவையாக விளங்குகிற யூஜிசி மத்திய பல்கலைக்கழக குழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒரு புதிய வரைவு நெறிமுறையை ஒன்றிய அரசு அறிவித்திருக்கிறது அதன் அடிப்படையில் மாநில கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களை திரும்ப பெற்று சர்வாதிகார போக்கோடு அவைகளை தன்னகப்படுத்துவதற்கான முயற்சியை ஒன்றிய அரசு செய்ய முயலுகிறது இதுவரையில் பத்தாம் வகுப்பு ப்ளஸ் டூ பனிரெண்டாம் வகுப்பு டிகிரி மூன்றாண்டுகள் பிஜி முதுகலை இரண்டாண்டுகள் அதன் பிறகு எம்ஃபில் அதன் பிறகு முனைவர் பட்டம் என்ற நிலையில் இருக்கிற தகுதியான வரையறை செய்யப்பட்ட கல்வி முறை பல்கலைக்கழகத்தில் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது இதன் அடிப்படையினுடைய வளர்ச்சி தான் இந்தியாவில் பிஹெச்டி முனைவர் பட்டம் முடித்த மாணவர்கள் எண்ணிக்கை இந்தியாவில் தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்கிறது இந்த வளர்ச்சியை பொறுக்க முடியாத ஒன்றிய அரசு வளர்ச்சியுற்ற மாநிலங்களினுடைய உரிமையை பறிப்பதற்கு இன்றைக்கு யூஜிசி வரைவு நெறிமுறைகளை அறிவித்திருக்கிறது அதன் அடிப்படையில் ஒரே நேரத்தில் இரண்டு இளங்களை படிக்கலாம் இரண்டு முதுகலை படிக்கலாம் பொது கல்வி படித்தவர்கள் அறிவியல் சார்ந்த கல்வி படிக்கலாம் அறிவியல் சார்ந்த கல்வி படிப்பவர்கள் பொது அறிவு சார்ந்த கல்வி படிக்கலாம் என்று குழப்ப நிலையை உருவாக்குவது மாணவர்களுடைய கல்வியினுடைய சிறத்தன்மையை சீர்கெடுப்பதற்கு சமமாகும் அதே போல துணைவேந்த நியமனத்தில் கல்வி புலமை மிக்கவர்கள்தான் இதுவரை துணைவேந்தர்களாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் ஆனால் புதிய வரைவு நெறிமுறை கொள்கை கல்வி சாராதவர்கள் அரசு துறை அரசு பொதுத்துறையில் பணியாற்றியவர்கள் கூட துணைவேந்தர்களாக நியமிக்கப்படலாம் என்று சொல்லியிருப்பது இன்னும் பல்கலைக்கழகத்துடைய உரிமையை சீர்குலைப்பதற்கு சமமாகும் மாநில அரசினுடைய கடமை மாணவர்கள் நலன் காப்பது கல்வி நலன்கார்ந்த தீர்மானங்களை சட்டப்பேரவையில் கொண்டு வருவது அதை ஆளுநருக்கு அனுப்பி வைப்பது அதை சட்ட வடிவம் தந்து பல்கலைக்கழகத்தில் மாணவருடைய நலனை பாதுகாப்பது இதுவரை இருந்து வருகிற நம்முடைய தமிழக அரசு செய்கிற காரியம் ஆனால் இப்போது இடத்தையும் கொடுத்து நிதியையும் கொடுத்து மாணவர்கள் சேர்க்கையும் கொடுத்து ஊதியத்தையும் கொடுத்து ஓய்வூதியத்தையும் கொடுக்கக்கூடிய தமிழக அரசின் பிரதிநிதி அந்த துறைந்த நியமனத்தில் இடம்பெறவில்லை கவர்னரே ஒரு நியமனம் ஆளுநரே ஒரு நியமனம் அவர் நியமிக்குவதற்கு அதிகாரம் உண்டாம் துறைவேந்தர் பொறுப்புக்கு மக்களால் தேர்வு செய்யப்பட்ட அதிகாரம் மிக்க தமிழக அரசுக்கு அதிகாரம் இல்லையா இதுதான் சர்வாதிகார போக்கு அதை கண்டிக்கக்கூடிய வகையில் நாடு முழுவதும் மாணவர்கள் கிளத்திருந்து தன்னெழுச்சியாக நேற்றைய தினம் பட்டுக்கோட்டை பேராவூரணி பகுதியில் நூற்றுக்கணக்கான மாணவர்கள் அங்கங்கே இது மாதிரி நெட் சென்டரில் மின் அஞ்சல் மூலம் அந்த யூஜிசி வரவு கொள்கையை திரும்ப பெற வேண்டும் என்று நூற்றுக்கணக்கான மாணவர்கள் அதை அனுப்பினார்கள் அதேபோல் இன்றைக்கு நம்முடைய நாகையிலே நம்முடைய திருமர்கள் பகுதியில் மாணவ மாணவிகள் ஒன்று கூடி பொதுமக்கள் பெற்றோர்கள் முன்னிலையில் இன்றைக்கு அதை திரும்ப பெறுக திரும்ப பெறுக பறிக்காதே பறிக்காதே பல்கலைக்கழக உரிமையை பறிக்காதே என்ற வாசகங்கள் அடங்கிய மின்னஞ்சலை யூஜிசியனுடைய செக்ரட்டரிக்கு ரெகுலேஷன் கமிட்டிக்கு அனுப்பியிருக்கிறார்கள் இந்த பணி நாடு முழுவதும் தொடரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தில் இந்தி போராட்டத்தின் மாணவர்கள் எப்படி கிளர்த்தியிலிருந்து ஆட்சியை மொழியை காக்க போராடினார்களோ இந்தி திணிப்பை எதிர்த்தார்களோ அதேபோல் இன்றைக்கு தமிழக முதலமைச்சர் தலைமையில் ஒன்று கூடியிருக்கிற மாணவர் சமுதாயம் ஒன்றிய அரசுடைய கைப்பாவையாக இருக்கிற யூஜிசி கொண்டு வந்திருக்கிற அந்த புதிய நெறிமுறைகளை இடர்பாட நெறிமுறைகளை திரும்ப பெறும் வரை போராட்டம் தொடரும் தொடரும் அதுவரை மின்னஞ்சல்கள் மூலம் அனுப்பிக்கொண்டே மாணவர்கள் இருப்பார்கள் நன்றி வணக்கம்